என்னப்பா ஹர்திக் பாண்டியாக்கு ஒரு ரூல்ஸு, இஷான் கிஷன் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு ரூல்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் வெளி வந்திருக்குது ஹர்திக் பாண்டியாக்கு எதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் இஷான் கிஷனும் ஸ்ரேயஸ் ஐயரும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்குள்ள உகுந்த பிளேயர். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெஞ்சி ட்ராஃபி ஆடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருந்தது தான் பிரச்சனை. ஆனால் ஸ்ரேயஸ் ஐயர் இந்திய அணி சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து வந்த உடனேயே அவர் வந்து ரெஞ்சி ஆடினார். ஆனால் இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் அவரை வெளியே விட்டதுக்கப்புறம் அவர் ரெஞ்சி ட்ராஃபி ஆடாமல் போனது தான் இங்கே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது அவரோட கான்ட்ராக்ட் போனதுக்கு. சூப்பரான பேட்ஸ்மேன், அந்த ஒரே ஒரு ரெஞ்சி டிராஃபி ஆடி இருந்தால் இன்னைக்கு அவரும் கான்ட்ராக்டில் இருந்திருக்கலாம். இஷான் கிஷன் எஸ்ஏ டூர்லேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் வெளியே போகிறேன்னு சொன்னார். ஆனால் அவர் ரெஞ்சி டிராஃபி ஆடுங்க, நீங்கள் மேட்சுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க, இந்த இங்கிலாந்து சீரீஸில் கூட அவரை எடுத்திருப்பாங்க. ஆனால் அவர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் ஐபிஎலுக்கு தயாராகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டியூல் பற்றி டோர்னமெண்ட் ஆடினார். அதுதான் அவருக்கு வந்து கான்ட்ராக்ட் போகிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கு. ப்ரோ அதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ, ஹர்திக் பாண்டியாக்கு எதுக்காக இந்த ஒரு கான்ட்ராக்டை கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, Hardik Pandya red ball player கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பால் தான். அதனால அவர் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு, நான் வந்து இந்தியா மேட்சஸ் இல்லாத நேரம் நடக்கக்கூடிய டொமஸ்டிக் ஒயிட் பால் கிரிக்கெட்டை நான் ஆடுவேன். அதாவது எக்ஸாம்பிள் விஜய் ஹசாரி, சையத் முஸ்தக் அலி, எதுனாலும் எனக்கு இந்தியன் மேட்சஸ் இல்லைன்னா நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. மேபி அதை தவறினார்னா அவர்கிட்ட இருந்தும் கான்ட்ராக்ட் பறிக்கப்படலான்னு சொல்லிட்டு சோர்சஸ் மூலமாக கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால ஹர்திக் பாண்டியா அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. மேபி இஷான் கிஷனும் ஸ்ரேயஸ் ஐயரும் இதே போல் ஏதாவது அஷூரன்ஸ் கொடுத்துருந்தா அவங்களும் வந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன எங்களை சொல்கிறது, நாங்கள் அதை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முரண்டு பிடிச்சனால தான் அவங்களுக்கு கான்ட்ராக்ட் போயிருக்குது. அஷூரன்ஸ் கொடுத்ததுனால தான் பாண்டியாக்கு வந்திருக்குது. BCCI டீம் இந்தியா பிளேயர்களை டொமஸ்டிக் ஆட சொல்கிறது கரெக்டாக தவறான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தளவில் கரெக்டு தான். உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.